வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய புதிய நாளுக்காக நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் ஒரு புனிதமான காலை இது. உயிர் கொடுத்த இந்த புதிய நாளை நாம் பரிசாக பெற்றிருக்கிறோம். நமக்கு இன்னும் சுவாசம் இருக்கிறது. நம்மால் விழித்திருக்க முடிகிறது, ஜெபிக்க முடிகிறது. இது எல்லாம் இறைவனின் அன்பின் அறிகுறிகள்தான். அவர் அருளும் கருணை தினந்தோறும் புதிதாகிறது. மரியாவின் மாதமான இந்த மே மாத காலத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஜெப வாழ்வை அமைத்துக் கொள்வோம். தியானத்தில் நம்மை சுத்திகரித்து இறைவன் நமக்காக திட்டமிட்டிருக்கின்ற நன்மைகளை எதிர்பார்த்து நம் வாழ்வை அவர் திருப்பிக் கொள்ள அனுமதிப்போம். இப்போது நம்முடைய இதயத்தை அமைதியாக்கி இந்த நாளின் இறை வார்த்தையை கேட்போம். இன்றைய இறை வார்த்தை ரோமையர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது வரை உள்ள இறை வார்த்தைகள். ஏனெனில் சாவோ வாழ்வோ, வான தூதரோ ஆட்சியாளரோ, நிகழ்வனவோ வருவனவோ, வலிமை மிக்கவையோ உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ, வேறெந்த படைப்பும் நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது என் உறுதியான நம்பிக்கை. அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தை திருத்தூதர் பவுலின் நம்பிக்கையின் உச்சக்கட்டத்தை எடுத்து சொல்கிறது. அவர் எழுதும்போது மக்கள் துன்பம், இடர்பாடுகள், நெருக்கடிகள், தூய்மையற்ற அதிகாரங்கள் போன்றவைகளால் பயப்படுகிறார்கள். ஆனால் பவுல் உறுதியாக கூறுகிறார், எதுவும் சாவும் அல்ல, வாழ்வும் அல்ல, நம்மை இறைவனின் அன்பிலிருந்து எதுவாலும் பிரிக்க முடியாது என்று. இது ஒரு அழைக்கின்ற உறுதி. நாம் ஏழையாக இருந்தாலும், ஒரு நோயால் சோதிக்கப்படுகிறவராக இருந்தாலும், குடும்பத்தில் பிரச்சனைகளால் பிளவுபட்டவர்களாக இருந்தாலும் இறைவன் நம்மை விட்டுவிட மாட்டார். இன்றைய உலகம் பலப்பட்ட சோதனைகள் மற்றும் பயங்களை நம் மீது வீசிய போதிலும் இந்த இறைவார்த்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. இறைவனின் அன்பு நிலையானது. அவர் நம்மோடு இருக்கிறார். நம்மை மறந்துவிட மாட்டார். நம்மை விரட்டி கொண்டு செல்வதும் இல்லை. அவர் நம் பக்கத்தில் இருக்கிறார்.
நம் இதயத்தில் இருக்கிறார், நம் கண்ணீருக்குள் இருக்கின்றார். ஜெபம். எங்கள் அன்பும் கருணையும் நிறைந்த இறைவா, இன்று கொடுத்துள்ள இந்த அழகிய காலை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இந்த நாளை முழுமையாக உமக்கு அர்ப்பணிக்கின்றோம். உம்மை ஒருபோதும் பிரியாத உறவு அதுவே எங்கள் எண்ணங்களிலும் செயல்களிலும் நிறைவடையட்டும். இன்றைய இறை வார்த்தையின் ஆதாரமாக இறைவா, சாவும் வாழ்வும் வான தூதர்களும் அதிகாரங்களும் எதுவும் எதுவும் உமது அன்பிலிருந்து எங்களை பிரிக்க முடியாது என்று உம்மை நம்புகின்றோம். எங்களது நம்பிக்கையை தளர விடாமல் எங்களை வலிமைப்படுத்தும். இன்று உம்முடைய நம்பிக்கையாளர்களாக, அன்புக்குரிய மக்களாக வாழ்கின்றோம். இன்று நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நோயால் சோதிக்கப்படுகிற சகோதரர்களுக்காக, வேலை இழந்தவர்களுக்காக, தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்காக, தனிமையில் வாழும் முதியோருக்காக, குடும்ப பிரச்சனைகளால் சோர்ந்திருப்பவர்களுக்காக, குழந்தை வரம் தேடுபவர்களுக்காக, கடன் சுமைகளால் கவலை அடைந்தவர்களுக்காக, திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்காக, உலகில் போரையும் அழிவுகளையும் சந்திக்கும் மக்களுக்காக, அனைவரிடமும் உம்முடைய அன்பின் பாதுகாப்பும் ஆவியின் உறுதியும் அளிக்கப்படட்டும். தூய கன்னி மரியாவின் தாய்மையினால் இந்த நாள் எல்லா நன்மையும் அமைதியும் பொலிவுடனும் அமையட்டும். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்று உங்கள் மனதில் பதிய வேண்டிய ஒரு உண்மை இது. எதுவும் உன்னை இறைவனின் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. நீங்கள் எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும், எவ்வளவு தவறுகள் இழைத்திருந்தாலும் இறைவன் உங்கள் அருகில் இருக்கின்றார். அவரை அழைத்தாலே போதும், அவர் பதில் தருவார். அவரது அன்பு நிலைத்திருக்கிறது. அவரது வார்த்தை உறுதியாக இருக்கின்றது. அவரது பாதையில் நீங்கள் நடந்தாலே நீங்கள் யாராலும் கலைக்க முடியாத வாழ்க்கையை வாழ்வீர்கள். எதுவும் இறைவனின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்க முடியாது. இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.